ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து எலெக்ஷன் கமிஷன், ஓகேங்களா? தேர்தல் ஆணையத்தை பற்றிய வினாக்கள் தான் வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா? Previous year questions paper plus தேர்தல் ஆணையம் பற்றிய நைன்த் அண்டு லெவன்த் புக்கில் இருக்கிற இன்ஃபர்மேஷனும் சேர்த்து தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா செஃபாலஜி, ஓகேங்களா? இது வந்து previous year question. Psephology என்பது டேஷ் பற்றிய ஆய்வு அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. செஃபாலஜி என்பது பார்த்தோம் அப்படின்னா தேர்தல் பற்றிய ஆய்வு, ஓகேங்களா? அப்போது தேர்தல், செஃபாலஜி அப்படின்னா என்ன? தேர்தல். அடுத்து தேர்தலை பற்றி குறிப்பிடும் அரசமைப்பு பகுதி வந்து பார்த்தோம் அப்படின்னா பதினைந்து, ஓகேங்களா? எக்ஸ்னா டென்னு, வீணா அஞ்சு இல்லையா? பதினைந்து அரசமைப்பு. தேர்தல் பற்றி குறிப்பிடும் அரசமைப்பு பகுதி வந்து பதினஞ்சு. ஷரத்துகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா முந்நூற்றி இருபத்தி நாலு டு முந்நூற்றி இருபத்தி ஒம்பது, ஓகேங்களா? எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர், ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபோர், ஓகேங்களா? எலெக்ஷன் கமிஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரமும் ஓயாது வேலை பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். இதுவே ஒன் டுவெண்ட்டி ஃபோர் வந்து உச்சநீதிமன்றம் பார்ப்போம், ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபோர்ன்றது அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. One twenty four one two four வந்து உச்சநீதிமன்றத்தை பற்றிய ஷரத்து. தேர்தல் ஆணையம் வந்து த்ரீ டுவெண்ட்டி ஃபோர், ஓகேங்களா? இருபத்தி நாலு டு இருபத்தி ஒம்பது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தேர்தல் பற்றிய சரத்துக்கள். அடுத்து வந்து பார்த்தோன்னா இந்த தேர்தல் முறை, ஓகேங்களா? இந்திய தேர்தல் முறை வந்து எந்த நாட்டில இருந்து பின்பற்றப்படுகிறது, எந்த நாட்டை ஒத்தது, எந்த நாட்டில் ஃபாலோ பண்ணுற முறையை வந்து ஒத்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கிலாந்து, ஓகேங்களா? இங்கிலாந்து நாட்டில் ப பின்பற்றப்படும் தேர்தல் முறையை தான் வந்துட்டு நாம் வந்து ஃபாலோ பண்ணுறோம். அப்போ இந்திய தேர்தல் முறை வந்து இங்கிலாந்து நாட்டை பின்பற்றுது. அடுத்தது உலகின் மிகப்பெரிய மக்களாட்சி நாடுகளில் ஒன்றாக வந்து நம்மளுடைய இந்தியா இருக்குது. அப்போ கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோன்னா உலகின் மிகப்பெரிய மக்களாட்சி நாடுகளில் ஒன்றுன்னு கொடுத்து ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம். இந்தியாவும் உலகின் மிகப்பெரிய மக்களாட்சிகளோட ஒன்று, ஓகேங்களா? அதே மாதிரி அடிக்கடி கேட்ட ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா வரிசைப்படுத்துகன்னு சொல்லிட்டு இந்த அஞ்சு ஆப்ஷனையும் மாற்றி மாற்றி கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ எந்த ஆர்டரில் இருக்குது பார்த்துக்கோங்க. இந்தியா வந்து இறையாண்மை மிக்க சமதர்ம மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசு. மக்களாட்சி பற்றிய ஜனநாயகமும் கொடுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இறையாண்மை மிக்க சமதர்ம மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசு, இதான் வந்து வரிசைப்படுத்துக ஆர்டர், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா மக்களவைக்கும் மாநில சட்டப்பேரவைக்கும் வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்கிற ஆர்டிகல்ஸ் எது அப்படின்னா முந்நூற்றி இருபத்தி ஆறு, ஓகேங்களா? முந்நூற்றி இருபத்தி ஆறு வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா ஆர்டிகல் இரு முந்நூற்றி இருபத்தி ஆறு. ஸ்டார்ட் ஆகிற ஆர்டிகல் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி நாலு, ஓகேங்களா? இதில் வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்கிற சரத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா முந்நூற்றி இருபத்தி ஆறு, ஓகேங்களா? ஆர்டிக்கல்னு சொல்லுவாங்க, சரத்துன்னு சொல்லுவாங்க, உறுப்புன்னு சொல்லுவாங்க, பிரிவுன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ எந்த மாதிரி ஒன்றாலும் ஆப்ஷன்ஸில் கொடுக்கலாம், எப்படி இருக்கோ பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா தேர்தல் செலவினங்களை பற்றிய சட்ட விதிமுறைகளை கூறும் சட்டம் எதுன்னு கேட்குறாங்களா? தேர்தல் செலவினங்கள் செலவினங்கள் பற்றி குறிப்பிட்டது வந்து பார்த்தோம் அப்படின்னா மக்கள் பிரதிநிதி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, ஓகேங்களா? மக்கள் பிரதிநிதி சட்டம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்தந்த பீரியடில் போட்டிருக்காங்க. ஐம்பது டு ஐம்பத்தி ஒன்றில் இருக்குது, அறுபத்தி ஆறில் இருக்குது. ஸோ இது தேர்தல் செலவினங்களை பற்றி சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரதிநிதி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பிரிவு எழுபத்தி ஏழு, ஓகேங்களா? ஏழு ஏழு செலவு செலவு அப்படின்னாலே எப்படி போயிடுது? ஏழரையாக போயிடுது, ஞாபகம் வச்சுக்கலாம். ஏழு ஏழு எழுபத்தி ஏழு தான் வந்து தேர்தல் செலவினங்களை பற்றி குறிப்பிடும் சரத்து. ஓகேங்களா? எந்த சட்டத்தில் சொல்கிறாங்க? மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. நெக்ஸ்ட் பாருங்க, நாட்டின் சுதந்திரமான நியாயமான தேர்தலை உறுதி செய்திட தன்னிச்சையான தேர்தல் ஆணையம் அமைத்திட வழி செய்யும் அரசமைப்பு பிரிவு. அதை ஷார்ட்டாக என்ன பார்த்தோம்? தேர்தலை பற்றி குறிப்பிடும் ஆர்டிகல்னு பார்த்தோம், முந்நூற்றி இருபத்தி நாலு. அது எப்படி கேட்குறாங்க பாருங்க கொஸ்டினை. நாட்டின் சுதந்திரமான நியாயமான தேர்தலை உறுதி செய்திட தன்னிச்சையான தேர்தல் ஆணையம் அமைத்திட, ஒரு தேர்தல் ஆணையம் அமைத்திட வழி செய்யும் அரசமைப்பு பிரிவு எது அப்படின்னா முந்நூற்றி இருபத்தி நாலு. ஓகேங்களா? அடுத்து தேர்தல் ஆணையத்தை பற்றி பார்ப்போம். தேர்தல் ஆணையம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு தலைவர் ரெண்டு தேர்தல் ஆணையர்களை கொண்டது. ஓகேங்களா? ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் இருப்பாங்க, ரெண்டு தேர்தல் ஆணையர்கள் இருக்காங்க. ஓகேங்களா? தேர்தல் ஆணையத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னா என்னென்னு அழைப்பாங்க அப்படின்னா நிர்வாசன் சதன் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. என்ன அழைப்பாங்க? நிர்வாசன் சதன். ஓகேங்களா? தேர்தல் ஆணைய உறுப்பினர்களையும் தேர்தல் ஆணையரையும் நியமிப்பது யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறார். ஓகேங்களா? அதே மாதிரி தேர்தல் ஆணையத்தோட பதவி காலம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆறு ஆண்டுகள். ஓகேங்களா? ஆறு ஆண்டுகள் அல்லது அறுபத்தைந்து வயது, எது முன்னதோ அதுபடி. ஓகேங்களா? ஒரு சிலருக்கு அறுபத்தைந்து வயது முன்னாடி வரலாம். ஸோ அப்போ ரிட்டையர் ஆவாங்க. அப்படி இல்லையா ஆறு வருஷம். அப்போ ஆறு வருஷம் அல்லது ஆறு அறுபத்தஞ்சு, ஆறு அறுபத்தி அஞ்சு இது தேர்தல் ஆணையத்துக்கு. ஓகேவா? ஸோ தேர்தல் ஆணையத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போது எத்தனை, ஒரு தலைவர், ஒரு தலைமை தேர்தல் ஆணையர், ரெண்டு ஆணையர்கள் இருக்காங்க இல்லையா? ஸோ இது என் அதுக்கு முன்னாடி எந்த மாதிரி ஒரு அமைப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தேர்தல் ஆணையம் வந்து எந்த ஆண்டிலிருந்து மூன்று அங்கத்தினர் அமைப்பாக மாறுச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தான் வந்து மூன்று அங்கத்தினராக மாறுச்சு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓகேங்களா, தேர்தல் எப்போ நடந்துச்சு? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொது தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று டு ஐம்பத்தி ரெண்டு பீரியட்லன்னு இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரைக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு உறுப்பினரை கொண்டது, அதாவது ஒரே ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் மட்டும்தான் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்து இருந்தார். ஓகேங்களா? அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது டு தொண்ணூறு, ஒன் இயர் கேப் வந்து எண்பத்தொம்போது டு தொண்ணூறு இந்த பீரியடில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மூன்று தேர்தல் ஆணையர்கள், அதாவது ஒரு தலைவர் ரெண்டு ஆணையர்கள் அந்த அமைப்பாக தான் இருந்தது. மூன்று தேர்தல் ஆணையர்கள்ன்ற அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது டு தொண்ணூறில் இருந்துச்சு. மறுபடியும் அதை என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டு தொண்ணூற்றி மூணு காலகட்டத்தில் ஒரு உறுப்பினராக மாற்றினாங்க. மறுபடியுமே இப்போது தொண்ணூற்றி மூணுலேருந்து ஓகேங்களா, தொண்ணூற்றி மூணுலேருந்து அப் டு இப்போ வரைக்குமே வந்து பார்த்தோன்னா மூணு தேர்தல் ஆணையர்கள், அதாவது ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் ப்ளஸ் ரெண்டு தேர்தல் ஆணையர்கள், இந்த வரிசைப்படி தான் வந்து இருக்குது. ஓகேங்களா? இது வந்து யார் பரிந்துரைச்சாங்க? ஒரு ஆணையம் அப்படின்னா இந்த தேர்தல் ஆணையம் மூன்று உறுப்பினர்களை கொண்ட ஒரு அமைப்பாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரைத்த குழு எது அப்படின்னா தார்குந்த் குழு. ஓகேங்களா? தார்குந்த் குழு தான் வந்துட்டு தேர்தல் ஆணையம் அப்படின்னா மூன்று உறுப்பினர்கள் கொண்ட ஒரு அமைப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரைக்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து ஆர்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐம்பது ஐம்பது டு எண்பத்தொம்போது வரைக்கும் ஒரு உறுப்பினர்கள் தான் இருந்தாங்க. எண்பத்தொம்போது டு தொண்ணூறில் மூணாக மாற்றுறாங்க. மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்க, தொண்ணூறு டு தொண்ணூற்றி மூணில் ஒன்று ஆக்கிட்டாங்க. மறுபடியும் தொண்ணூற்றி மூணுலேருந்து மூணு மூணு ஞாபகம் வச்சுக்கலாம், தொண்ணூற்றி மூணுலேருந்து இப்போ வரைக்கும் மூன்று தேர்தல் ஆணையர்கள் தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பின்னாடி பார்ப்போம். இப்போது ரீசெண்டாக யார் தலைமை தேர்தல் ஆணையர், தேர்தல் ஆணையர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி பார்க்கலாம். வீடியோட பின்னாடி பார்த்துட்டே வரலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தேர்தல் ஆணைய திருத்தச் சட்டம். ஓகேங்களா? தேர்தல் ஆணைய திருத்தச் சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. ஏன் திருத்தச் சட்டம் எண்பத்தி ஒம்போதில் தான் என்ன பண்ணுறாங்க, ஒரு உறுப்பினர் போய் மூன்று அமைப்பாக மாற்றுறாங்க. அப்போ இங்கே தான் திருத்தம் கொண்டு வராங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அப்போ தேர்தல் ஆணைய திருத்த சட்டம் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், அதே கொஸ்டினாக பாருங்கள். இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கூடுதலாக ரெண்டு தேர்தல் ஆணையர்களை குடியரசுத் தலைவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நியமித்த ஆண்டு எதுன்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. ஓகேங்களா? இப்போ இயராக பார்த்தோம், இங்கே ஃபஸ்ட்டு எவ்வளோ இருந்தாங்க, ஐம்பது எண்பத்தொம்போது வரைக்கும் ஒன்று தான் இருந்தாங்க. ஓகேங்களா? அப்போ எந்த பீரியட்லேருந்து மூன்றாக மாற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. முதன் முதலாக. ஓகேங்களா? இப்போ வரைக்கும் மூணு தான். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குடியரசுத் தலைவர் மூன்றாக எப்போ மாற்றினாங்க, எந்த இயரில் மாற்றினாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. அதுதான் கொஸ்டின். ஓகேங்களா? பாருங்கள், கொஸ்டின் ஒரு கொஸ்டினை எப்படியெல்லாம் மாற்றி மாற்றி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கூடுதலாக ரெண்டு தேர்தல் ஆணையர்களை குடியரசுத் தலைவர் முதன் முதலில் நியமித்த ஆண்டு. ஓகே, எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. அடுத்து பாருங்க, மறைமுக தேர்தல். எலெக்ஷன் அப்படின்னாலே நேர்முக தேர்தல், மறைமுக தேர்தல் ரெண்டு முறை இருக்குது. இதில் மறைமுக தேர்தல் முறை மூலமாக யார் யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க? மறைமுக தேர்தல் அப்படின்னா என்னென்னா நேரடி தேர்தல். ஓகேங்களா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களாக இருக்காங்க இல்லையா, அந்த உறுப்பினர்களை வச்சு தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் முறை தான் வந்து மறைமுக தேர்தல் முறை. ஓகேங்களா? இப்போது அந்த முறை மூலமாக குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் மற்றும் ராஜ்யசபா உறுப்பினர்கள், ஓகேங்களா, மாநிலங்களவை உறுப்பினர்கள் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மறைமுக தேர்தல் முறை மூலமாக தான் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஓகேங்களா? அதுவே நேரடி தேர்தல் அப்படின்னு பார்த்தோம்னா எம்பிஸு, எம்எல்ஏஸு அண்ட் then உள்ளாட்சி அமைப்பு, உள்ளாட்சி அமைப்புகளான இந்த ஊராட்சி தேர்தல், பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி தலைவர்கள் தேர்ந்தெடுக்கிறது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நேரடி தேர்தல் முறை. ஓகேங்களா? அடுத்து வந்து மாநில அளவில் தேர்தல் நடவடிக்கைகளை மேற்பார்வை செய்பவர் யாருன்னு கேட்குறாங்க. மாநில அளவில் மேற்பார்வை செய்பவர் யார் அப்படின்னா தலைமை தேர்தல் அதிகாரி தான் வந்துட்டு மாநில அளவில் தேர்தல்களை வந்து மேற்பார்வையிடுறாரு. ஓகேங்களா? அடுத்து புக்கில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று தேர்தலில் எத்தனை கட்சிகள் போட்டியிட்டன அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு previous year question. என்னது? ஐம்பத்தி நான்கு கட்சிகள். இது எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா லெவன்த்து புக்கில் இருக்கும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று தேர்தல் பற்றி லெவன்த்து புக்கில் பாக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. எலெக்ஷன் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி அஞ்சில் ஆரம்பிக்கிறாங்க. தேர்தல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்று வரைக்கும் நடக்குது. ஓகேங்களா? எத்தனை மாநிலங்களுக்கானது பார்த்தோன்னா இருபத்தி ஆறு மாநிலங்கள் ப்ளஸ் நானூற்றி ஒரு தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்குது. எத்தனை கட்சிகள் போட்டிடுறாங்க அப்படின்னா ஐம்பத்தி நான்கு கட்சிகள். ஏறத்தாழ தேர்தல் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான்கு மாதங்கள் நடக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு தேர்தலில் வாக்கு பதிவான வாக்குகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி ஏழு புள்ளி ஆறு பர்சன்டேஜ். மொத்தம் நானூற்றி முப்பத்தி ஒம்பது இடங்கள். அந்த நானூற்றி முப்பத்தி ஒம்பது இடங்களில் காங்கிரஸ் வந்து முந்நூற்றி அறுபத்தி நாலு இடங்களில் வெற்றி பெறுது. அதாவது மொத்த வாக்குப்பதிவில் வந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் வந்து காங்கிரஸ் வெற்றி பெறுறாங்க. அடுத்து இருக்கிற மீதமுள்ள இடங்களை வந்து காங்கிரஸ் கைப்பற்றுது. ஸோ அப்படி அமைச்ச முதல் தேர்தலில் இந்தியாவுடைய முதல் பிரதமராக யார் தேர்ந்தெடுக்கப்படுறாரு அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. ஸோ இதிலிருந்து தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று தேர்தலில் எத்தனை கட்சிகள் போட்டியிட்டன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஐம்பத்தி நான்கு கட்சிகள். இதுவுமே கொஸ்டின் கேட்கலாம். எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று அக்டோபர் இருபத்தி அஞ்சு, ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்று. பதிவான வாக்குகள் வந்து அறுபத்தி ஏழு புள்ளி ஆறு பர்சன்ட். இதுவும் கொஸ்டின் கேட்கலாம். அதில் காங்கிரஸ் வந்து முந்நூற்றி அறுபத்தி நாலு இடங்களை கைப்பற்றி மொத்த வாக்குப்பதிவில் நாற்பத்தஞ்சு சதவீதம் வாக்குகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸ். அடுத்தது இன் முதல் இந்திய வாக்குப்பதிவு இயந்திரத்தை வடிவமைத்தவர் யார்? இது வந்து previous year question paper தான். வடிவமைத்தவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா எம்பி ஹனிபா. வாக்குரிமை எனும் சொல் எதிலிருந்து பெறப்பட்டது? வாக்குரிமை எனும் சொல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃப்ராங்க் எனும் ஆங்கிலோ பிரெஞ்சு மொழிச்சொல்லிலிருந்து பெறப்பட்டது. வாக்குரிமை அப்படின்றது ஃப்ராங்க்ன்ற ஆங்கிலோ பிரெஞ்சு சொல்லிலிருந்து பெறப்பட்டது. அடுத்து இம்பார்ட்டன்ட் கோட்ஸ் ஒன்று பாருங்கள். அரசியல் கட்சிகள் வாக்காளர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையேயான சமூக சிந்தனையை எடுத்துச் செல்லும் நீர்க்குழாய் போன்றது என ஒப்பிட்டவர் யார் அப்படின்னா பார்க்கர். ஓகேங்களா? அரசியல் கட்சிகள் வாக்காளர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையேயான சமூக சிந்தனையை எடுத்துச் செல்லும் ஒரு நீர்க்குழாய் அப்படின்னு சொன்னது யாருன்னா பார் ஞாபகம் வச்சுக்கலாம், பார்க்கர். ஓகேங்களா? அடுத்தது தேர்தல் சீர்திருத்த குழு குழுக்கள் அமைக்கப்பட்டதோ அதற்கான ஆண்டும். ஓகேங்களா? இதுவுமே வந்து பொருத்துகளை கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி என்ன பார்த்தோம்? தார்குந்த் குழு. இதோட பரிந்துரையின் பேரில் தான் வந்து தேர்தல் ஆணையத்தில் மூன்று உறுப்பினர்கள் கொண்ட அமைப்பு வேணும்னு சொன்னது பரிந்துரைத்த குழு எது அப்படின்னா தார்குந்த் குழு தான். ஓகேங்களா? இது எப்போ அமைச்சாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில். அடுத்தது வந்து இந்திர இந்திரஜித் குப்தா குழு. இந்திரஜித் குப்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அமைச்சாங்க. தினேஷ் கோஸ்வாமி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அமைக்கப்பட்டிருக்கு. வீரப்ப மொய்லி ஆணையம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழு. ஓகேங்களா? இது வந்து வீரப்ப மொய்லி ஆணையம் ரெண்டாயிரத்தி ஏழு. வேரா குழு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. டங்கா குழு ஆயிர ரெண்டாயிரத்தி பத்து. வெங்கட செல்லையா தேசிய ஆணையம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் அமைச்சாங்க. அதே போல் இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிக்கை வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நாலில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்திய சட்ட ஆணையத்தின் அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. ஓகேங்களா? இது வந்து ப்ரீவியஸ் இயர்லேயே வந்து பார்த்தோன்னா டூ டைம்ஸ் வந்து இந்த பொறுத்துகளை கேட்டிருக்காங்க. ஒரு டைம் பொறுத்துகளை கேட்டிருக்காங்க, இன்னொன்று வரிசைப்படுத்துகன்னு கேட்டிருக்காங்க. அப்போது குழு குழு அமைக்கப்பட்ட ஆண்டு வந்து ஞாபகம் வச்சுக்கணும். தார்குந்த் வந்து பார்த்தோன்னா தார் ரோடில் நாலா பக்கமும் தார் போடுவாங்க. அப்போ எழுபத்தி நாலு நாலு எழுபத்தி நாலு. இந்திரஜித் குப்தா வந்து தொண்ணூற்றி எட்டு. தினேஷ் கோஸ்வாமி கோஸ் வந்து பார்த்தோன்னா கிலோ நைன்ட்டி ஞாபகம் வச்சுக்கலாம். தினேஷ் கோஸ்வாமி வந்து நைன்ட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. வீரப்ப மொய்லி ஆணையம் மொய்லி வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழு ஏழரை கூட்டிட்டு. வேரா குழு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. டங்கா நாணயம் வச்சுருக்கலாம், பத்து ரூபாய் நாணயம் வச்சுக்கலாம். டங்கா குழு வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பத்து. வெங்கட செல்லையா தேசிய ஆணையம் வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் அமைச்சாங்க. அடுத்தது எந்த மக்களவை தேர்தலில் விவிபேட் நடைமுறைக்கு வந்ததுன்னு கேட்குறாங்க. விவிபேட்னா என்னது? Voter verified paper audit. இது வந்து எந்த தேர்தலில் அறிமுகம் பண்ணாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பொது தேர்தலில் தான் வந்து அறிமுகம் பண்ணாங்க. ஓகேங்களா? விவிபேட் ரெண்டாயிரத்தி பதினாலு. அடுத்து இராணுவத்தில் பணிபுரிபவர்கள் தங்களின் சார்பாக பதிலி வாக்கு அளிக்கும் முறை. ஓகேங்களா? ப்ராக்ஸி ஓட்டிங் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. பதிலி வாக்கு அளிக்கும் முறை வந்து எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி மூணில். ப்ராக்ஸி ஓட்டிங் சிஸ்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி மூணு. யாருக்காக? இராணுவத்தில் பணிபுரிபவர்களுக்காக. வாக்காளர்களில் ஒரு பிரிவினர் தபால் வாக்கினை பயன்படுத்தி வாக்களிக்க வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. ஓகேங்களா? தேர்தல் சீர்திருத்தம் இல்லையா? ஸோ ஒவ்வொரு வருடங்களும் என்னென்ன கொண்டு வந்திருக்காங்க தேர்தல் ஆணையம் அப்படின்றது தான் இது. ஸோ கொஸ்டின்ஸ் பேஸில் பாருங்கள். வாக்காளர்களில் ஒரு பிரிவினர் தபால் வாக்கினை, அதாவது போஸ்டல் பேலட் பயன்படுத்தி வாக்களிக்க வாய்ப்பு எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, ட்ரிபிள் நைன். ஓகேங்களா? போஸ்டல் பேலட் தபால் வாக்கு வந்து ட்ரிபிள் நைனில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. வாக்களிக்கும் வயதை இருபத்தி ஒன்றிலிருந்து பதினெட்டாக குறைத்த சட்ட திருத்தம் என்னன்னு கேட்குறாங்க. இருபத்தி ஒன்றிலிருந்து பதினெட்டாக குறைச்சது வந்து பார்த்தோன்னா அறுபத்தி ஒன்றாவது சட்ட திருத்தம். எந்த ஆண்டு கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில். ஓகேங்களா? எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஒன்றிலிருந்து பதினெட்டாக குறைச்சாங்க. அப்போ இருபத்தொன்று அறுபத்தொன்று ஞாபகம் வச்சுக்கலாம். பதினெட்டு இயர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. அப்போ இருபத்தொன்று அறுபத்தொன்று எட்டு எண்பத்தெட்டு பதினெட்டு எண்பத்தி எட்டு. ஓகேங்களா? ஈஸி ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்று ஒன்று எட்டு எட்டுன்ற மாதிரி. ஓகேங்க? சட்ட திருத்தம் மற்றும் இயர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. தேர்தலில் போட்டியிடும் ஒரு வேட்பாளர் எதிர்பாராமல் மரணம் அடைந்தால், ஓகேங்களா, சம்பந்தப்பட்ட கட்சிக்கு மாற்று வேட்பாளரை பரிந்துரைக்க எத்தனை நாட்கள் வந்து அவகாசம் வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொல்லுது அப்படின்னா ஏழு நாட்கள் வந்து டைம் பீரியட் கொடுக்கலாமா. ஓகேங்களா? தேர்தலில் போட்டியிடுற ஒருத்தர் எதிர்பாராமல் திடீர்னு இறந்துடுறாரு அப்படின்னா அந்த கட்சி ஸோ அந்த கட்சிக்கு வந்து மாற்று வேட்பாளரை பரிந்துரைக்க ஏழு நாட்கள் அவகாசம் கொடுக்கலாம். ஓகேங்களா? எது படித்தாலும் கொஸ்டின் பேசிஸ்லேயே படிங்க. எத்தனை நாட்கள்? ஏழு நாட்கள். அடுத்து பார்த்தோன்னா வேட்பாளரின் தேர்தல் செலவு கணக்கில் பயண செலவினங்களுக்கு விதிவிலக்கு அளிக்கப்பட்ட ஆண்டு. ஓகேங்களா? எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி மூணு. ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி மூணு எதுக்கு பார்த்தோம் அப்படின்னா ப்ராக்ஸி ஓட்டிங் சிஸ்டம் பார்த்தோம் இல்லையா? பதிலி வாக்கு யாருக்காக? இராணுவத்தில் பணிபுரிபவர்களுக்காக. ஸோ அதுவுமே எப்போ கொண்டு வந்தாங்க? ரெண்டாயிரத்தி மூணில் தான். ஓகேங்களா? ஓ ஏதாச்சும் ஒரு இயர் படிக்கிறீங்கன்னா அது இன்னொன்று ரிலேட்டடாக வந்து ஞாபகம் வச்சுக்கிங்க அப்படின்னா கோர்வையாக ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. ஸோ வேட்பாளரின் தேர்தல் செலவு கணக்கில் பயண செலவுகளுக்கு விதிவிலக்கு அளிக்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி மூணு. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா தேர்தலின் போது தவறான நடவடிக்கைகளில் ஈடுபடும் நபர்களை தகுதி இழப்பு செய்வதுடன் எத்தனை பாருங்க, மூன்று மாத காலம். ஓகேங்களா? மூன்று மாத காலத்திற்குள் குற்றம் சாட்டப்பட்டவரின் மீதான விவரங்களை ஓகேங்களா விவரங்களை குறிப்பிட்ட அதிகாரி வந்து சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்ற நடைமுறையை வந்து எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கொண்டு வராங்க. ஓகேங்களா? தேர்தல் போது தவறான நடவடிக்கைகளில் ஈடுபடும் நபர்களை தகுதி இழப்பு செஞ்சுட்டாங்க. ஓகேங்களா? அந்த செஞ்சதுக்கான காரணத்தை மூணு மான மூணு மாத காலத்திற்குள்ளே வந்து அந்த அதிகாரி வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்கிற நடைமுறையை வந்து எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பத்தில் தான் வந்து வெளிநாடு வாழ் இந்தியர்களும் வாக்களிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி பத்தில். அதே போல் ஒரு கூற்று கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. வெளிநாடு வாழ் இந்தியர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா வாக்களிக்க இயர் கொண்டு வந்தாங்க பத்தில். ஓகேங்களா? அந்த வாக்காளர் அடையாள அட்டையை மட்டும்தான் பயன்படுத்தி வாக்களிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இல்லை, அவங்க வாக்காளர் அடையாள அட்டை ப்ளஸ் பாஸ்போர்ட் வச்சுமே வந்து அவங்க வந்து வாக்களிக்கலாம். ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது அவங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தேர்தல் செலவினங்களுக்கான உச்ச வரம்பு. ஓகேங்களா? உச்ச வரம்பு அதிகரிக்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் வந்து தேர்தல் செலவினங்களுக்கான உச்ச வரம்பு வந்து அதிகரிக்கிறாங்க. ஓகேங்களா? பத்தில் வந்து பார்த்தோன்னா வெளிநாடு வாழ் என்ஆர்ஐ வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு வாக்குரிமை கொடுக்குறாங்க. பதினொன்றில் என்ன பண்ணுறாங்க? தேர்தல் செலவினங்களுக்கான உச்ச வரம்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அப்போ இயர் லைனாக வச்சுக்கோங்க. ஒன்பதில் என்ன பண்ணாங்க? தேர்தல் போது தவறான நடவடிக்கைகளில் ஈடுபடுறவங்களை வந்து தகுதி இழப்பு செஞ்ச மூணு மாத காலத்திற்குள்ளே அந்த அதிகாரி வந்து அதுக்கான ரேஷனை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒம்போதில் கொண்டு வராங்க. பத்து வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு வாக்குரிமை கொடுக்குறாங்க. பதினொன்றில் வந்து பார்த்தோன்னா தேர்தல் செலவினங்களுக்கான உச்ச வரம்பை வந்து அதிகரிக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஓகேங்களா, இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா லெவன்த்து பாலிட்டி புக்கில் இருக்கும். ஓகேங்களா? சாரி, டுவெல்த்து பாலிட்டி புக்குங்களா. ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா லெவன்த்து டுவெல்த்து லெவன்த் லெவன்த்தில் தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம் ஒரு லெசன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ டீட்டெயிலாக இருக்கும் தேர்தல் பற்றி. ஸோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா தொகுதி வரையறை சட்டங்கள். இதுலுமே வந்து பொறுத்துகளை கேட்க சான்சஸ் இருக்குது. தொகுதி வரையறை சட்டங்கள் முதல் வரையறை ஆணைய சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் கொண்டு வராங்க. ஓகேங்களா? முதல் வரையறை ஆணைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, இரண்டாவது வரையறை ஆணைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, மூன்றாவது எழுபத்தி மூணு, நான்காவது ரெண்டாயிரத்தி ரெண்டில். ஓகேங்களா?
அதுக்கு முன்னாடி இது என் சேனல் என்னுடைய சேனலில் வந்து இதுக்கு ஷார்ட்கட் போட்டுப்பேன். முதலாவது வரையறை ஆணைய சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு. அப்போ ஒன்று எப்போ கொண்டு வந்தாங்க? ரெண்டில் கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா மூணில் கொண்டு வந்திருப்பாங்க. ரெண்டாவது அறுபத்தி மூணு, மூணாவது மூணுல தான் கொண்டு வந்திருப்பாங்க அறுபத்தி மூணு. அடுத்தது எழுபத்தி மூணு, அறுபத்தி மூணு, எழுபத்தி மூணு. நான்காவது பார்த்தா நாலு பிரித்து போட்டிருக்காங்க ரெண்டு ரெண்டுன்னு சொல்லிட்டு. அப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம். ஆல்ரெடி பார்த்த ஒரு கொஸ்டின் பார்த்தோம். என்ன பார்த்தோம்? மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று பிரிவு எழுபத்தி ஏழு. எதுக்கு பார்த்தோம்? எதுக்கு பார்த்தோம் அப்படின்னா தேர்தல் செலவினங்களை பற்றிய சட்ட விதிமுறை. ஓகேங்களா? தேர்தல் செலவினங்களை பற்றி சொல்கிறது தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று பிரிவு எழுபத்தி ஏழு. மக்கள் பிரதிநிதி சட்டங்கள் எப்போ எப்போ கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஐம்பத்தி ஒன்று அண்ட் then அறுபத்தி ஆறில் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது பார்த்தோம்னா கட்சி தாவல் தடை சட்டம். ஓகேங்களா? கட்சி தாவல் தடை சட்டம் இதெல்லாம் வந்து previous year polity repeated question. கட்சி தாவல் தடை சட்டம் எந்த அட்டவணையில் சொல்கிறாங்க கொஸ்டின் கேட்பாங்க. பத்தாவது அட்டவணை. ஓகேங்களா? எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. எந்த சட்ட திருத்தம் அப்படின்னா ஐம்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். ஓகேங்களா? கட்சி தாவல் தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம், பத்தாவது அட்டவணை. ஓகேங்களா? இதுலேயே மூணு கொஸ்டின்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கட்சி பிளவுறும் சூழல் இருக்குது. ஓகேங்களா? அப்போது கட்சி வந்து பார்த்தோம் அப்படின்னா கட்சி தாவலின் அடிப்படைகள் வந்து பொருந்தாது. எப்போ அப்படின்னா ஒரு கட்சி வந்து ரெண்டாக பிளவுற சுச்சுவேஷன்ஸில் இருக்குது அப்படின்னா அப்போ வந்து இந்த கட்சி தாவல் சட்டம் வந்து பொருந்தாது அப்படின்ட்டு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. எப்போ அப்படின்னா தொண்ணூற்றி ஓராவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணில் கொண்டு வராங்க. ஓகே, ஒரு கட்சினா ரெண்டாக பிளவுறுது, இப்படி ஒன்று இப்படி ஒன்று இல்லையா, ரெண்டாக பிளவுறும். அப்போது பிளவுறும் சூழலில் இந்த இது பொருந்தாதுன்னு சொல்கிறது மூணு. ஓகேங்களா? மூணு ஞாபகம் வச்சு ரெண்டாயிரத்தி மூணில் ஆல்ரெடி என்னென்ன பார்த்தோம் மூணுக்கு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி மூணு இராணுவத்தில் பணிபுரியவர்களுக்காக பதிலி வாக்கு பார்த்தோம் ரெண்டாயிரத்தி மூணில். அடுத்தது வந்து தேர்தல் செலவு கணக்கில் வந்து பயண செலவுக்கு வந்து விதிவிலக்கு அளித்தாங்கன்னு பார்த்தோம் அடுத்து ரெண்டாயிரத்தி மூணில். அடுத்து இன்னொன்று என்ன பார்த்தோம், ஒரு கட்சி பிளவரும் சூழல் இருக்கும்போது கட்சி தாவல் வந்து அடிப்படை பொருந்தாதுன்னு சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி மூணு. எந்த சட்ட திருத்தம் சொல்லுது அப்படின்னா தொண்ணூற்றி ஓராவது சட்ட திருத்தம். ஓகேங்களா? அடுத்தது வந்து மக்களவை தேர்தலுடைய வெற்றி. ஓகேங்களா? எதை பேஸ் பண்ணி அதை நம்ம கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க புத்தகத்தில். ஓகேங்களா? பதிவான மொத்த வாக்குகள், பதிவான மொத்த வாக்குகள் டிவைடட் பை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய மொத்த வேட்பாளர்கள் ப்ளஸ் ஒன்று. வர ஆன்சர் கூட என்ன பண்ண ஒன்று ஆட் பண்ணும். இப்படி தான் வந்து தேர்தல் வெற்றியை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பதிவான மொத்த வாக்குகள் டிவைடட் பை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய மொத்த வேட்பாளர்கள் ப்ளஸ் ஒன்று, வர ஆன்சர் ப்ளஸ் ஒன்று. தற்போதைய தலைமை தேர்தல் அதிகாரி யார் அப்படின்னா ராஜீவ்குமார். ராஜீவ்குமார் வந்து பார்த்தோன்னா இருபத்தி ஐந்தாவது தலைமை தேர்தல் அதிகாரி. இப்போ வந்து இவர் தான் இருக்கார், இருபத்தி ஐந்தாவது தலைமை தேர்தல் அதிகாரி ராஜீவ்குமார். அப்படி இல்லைன்னா தற்போதைய தலைமை தேர்தல் அதிகாரி நியூஸ் கேட்கலாம், இல்லை இருபத்தி அஞ்சாவது தலைமை தேர்தல் அதிகாரி யாருன்னு கேட்கலாம். ஸோ அடுத்தது பாருங்கள், இவர் இருபத்தி அஞ்சாவது. ஸோ இதுக்கு முன்னாடி யார் இருந்தது அப்படின்னா சுசில் சந்திரா.
இதுக்கு முன்னாடி இருந்த தலைமை தேர்தல் அதிகாரி யார் அப்படின்னா சுசில் சந்திரா. இவர் வந்து இருபத்தி நான்காவது தலைமை தேர்தல் அதிகாரி. அவருக்கு முன்னாடி யார் இருந்ததுன்னா சுனில் அரோரா. ஓகேங்களா? சுனில் அரோரா வந்து அரோரா இருபத்தி மூணு, சந்திரா இருபத்தி நாலு, இப்போ குமார் வந்து இருபத்தி ஐந்தாவது தலைமை தேர்தல் அதிகாரி. ஓகேங்களா? அதே மாதிரி தற்போதைய தேர்தல் ஆணையர்கள். ஓகேங்களா? ஒரு தேர்தல் ஆணையம் அப்படின்னா ஒரு தலைமை தேர்தல் அதிகாரி ப்ளஸ் ரெண்டு ஆணையர்கள் பார்த்தோமா. இப்போ ரீசெண்டாக இருக்கிறது ராஜீவ் குமார். அதே மாதிரி ரீசெண்டாக இருக்கிற ரெண்டு தேர்தல் ஆணையர்கள் யார் யார் அப்படின்னா ஞானேஷ்குமார், சுக்பீர் சிங் சந்த். ஞானேஷ்குமாரும் சுக்பீர் சிங் சந்த் இவங்க தான் வந்து தற்போதைய தேர்தல் ஆணையர்கள். ஓகேங்களா? முதலாவது தேர்தல் ஆணையர் தலைவர் யார் அப்படின்னா சுகுமார் சென். ஓகேங்களா? சுகுமார் சென் இப்போ இருபத்தி அஞ்சாவது. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேர்தல் ஆணையர் தான் வந்து சுகுமார் சென். இதுவுமே ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின்ஸ் தான். பொருத்துகளை கேட்டிருந்தாங்க. நான் வந்து ஆர்டராகவே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? எந்தெந்த பிளேஸு அந்த பிளேசஸில் என்ன கட்சி இருக்குது அப்படி சொல்கிறாங்க. அஸ்ஸாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா போடோலாந்து மக்கள் இயக்கம். மேகாலயாவில் வந்து மலை மாநில மக்கள் ஜனநாயக கட்சி. பீகார் வந்து லோக் ஜனசக்தி கட்சி. ராஜஸ்தான் வந்து பார்த்தோன்னா ராஷ்டிரிய லோக்தந்திரிக் கட்சி. அஸ்ஸாம் போடோலாந்து, மேகாலயா மலை மாநில மக்கள், பீகார் லோக் ஜனசக்தி, ராஜஸ்தான் ராஷ்டிரிய லோக்தந்திரிக். அடுத்தது கட்சிகள், கட்சிகள் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. இதுவும் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட பொறுத்துக்க கொஸ்டின்ஸ் தான். நான் ஆன்சர் நேராகவே கொடுத்துருக்கேன். இந்திய தேசிய காங்கிரஸ், காங்கிரஸ் எல்லாருக்குமே தெரியும். எப்போ அமைக்கப்படுது? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு. அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வந்து அமைச்சாங்க. தேசிய மக்கள் கட்சி இப்போ தான் ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி பதிமூணில் அமைக்கப்பட்டது. அதே மாதிரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அமைச்சாங்க. காங்கிரஸ் வந்து எண்பத்தி அஞ்சு, திரிணாமுல் காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, மக்கள் கட்சி ரெண்டாயிரத்தி பதிமூணு, கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதே போல் கட்சிகள் மற்றும் சின்னங்கள் பார்க்கலாம். இதுவும் இது வந்து பார்த்தோம் அப்படின்னா குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட கொஸ்டின்ஸு. அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ். ஓகேங்களா? தவறான இணையை கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு நிறைய நிறைய கட்சிகள் கொடுத்துட்டாங்க. ஒன்று மட்டும் மாற்றி கொடுத்துருந்தாங்க. அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இரு பூக்கள் மற்றும் புற்கள். தேசியவாத காங்கிரஸோட சின்னம் வந்து கடிகாரம். அடுத்து தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதி வந்து பார்த்தோன்னா கார். அடுத்தது அஸ்ஸாம் கன பரிஷத் அதோட சின்னம் வந்து பார்த்தோம் அப்படின்னா யானை. ஓகேங்களா? இது இந்த இணை தான் வந்து தவறாக கொடுத்துருந்தாங்க. ஆப்ஷனில் வந்து எது எது கரெக்டுன்னு கேட்டிருந்தாங்க, சரியான இணைகள்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு கொடுத்த மூணு இணைகள் கரெக்டாக இருந்துச்சு, ஒன்று தப்பு. ஆப்ஷனில் வந்து ரெண்டு இணை மூன்று இணை அதில் வச்சுருந்தாங்க. இப்போ ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து மூன்று இணைகள். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் கொஸ்டின். அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ் வந்து இரு பூக்கள் மற்றும் புற்கள், தேசியவாத காங்கிரஸ் கடிகாரம், தெலுங்கானா ராஷ்டிர சமிதி வந்துட்டு கார், அஸ்ஸாம் கன பரிஷத் வந்துட்டு அதோட சின்னம் வந்து யானை.
இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா தேசிய கட்சிகள் மற்றும் அதோட சின்னங்கள். ஓகேங்களா? புக்கில் வந்து தேசிய கட்சிகள் வந்து ஏழுன்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ அப் டு டேட்டில் என்ன எத்தனை தேசிய கட்சிகள் இருக்குது அப்படின்னா மொத்தம் ஆறு கட்சிகள் தான் இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். பகுஜன் சமாஜ் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, இந்திய தேசிய காங்கிரஸ், தேசிய மக்கள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அண்ட் then Aam Aadmi கட்சி. இந்த ஆறு தான் வந்து தேசிய கட்சிகளாக இருக்குது. ஸோ அதற்கான சின்னங்கள் பாருங்கள். பகுஜன் சமாஜ் வந்துட்டு யானை. ஓகேங்களா? மாநில அளவில் அஸ்ஸாம் கண பரிஷத்தோட சின்னம் வந்து யானை. இது வந்து தேசிய கட்சி இல்லையா? ஸோ பகுஜன் சமாஜோட சின்னம் வந்து யானை. பாரதிய ஜனதா கட்சி வந்துட்டு தாமரை. தேசிய காங்கிரஸ், காங்கிரஸ் எல்லாருக்குமே தெரியும், கை. தேசிய மக்கள் கட்சி, மக்கள் கட்சியோட சின்னம் வந்து பார்த்தோம் அப்படின்னா புத்தகம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டோட கட்சி வந்து கதிரறிவால், சுத்தியல் மற்றும் நட்சத்திரம். ஆம் ஆத்மி கட்சி வந்து பார்த்தோம் அப்படின்னா துடைப்பம். ஓகேங்களா? இதுவுமே பொறுத்துகளை கேட்க சான்சஸ் இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு தேர்தல் தேதியினை அறிவிக்கும் அதிகாரம் அளிக்கும் சட்டம் மற்றும் பிரிவு வந்து கேட்குறாங்க. இதுவுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு தேர்தல் தேதியினை அறிவிக்கும் அதிகாரம் அளிக்கும் சட்டம் வந்து பார்த்தோன்னா மக்கள் பிரதிநிதி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று தான். எந்த பிரிவு சொல்லுது அப்படின்னா பிரிவுகள் பதினாலு மற்றும் பதினஞ்சு. அதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் பார்த்தோம். தேர்தல் செலவினங்களை பற்றிய சட்ட விதிமுறைகளை கூறும் சட்டம் பார்த்தோம். எது? அதே மக்கள் பிரதிநிதி சட்டம் தான். தேர்தல் செலவினங்களை பற்றி சொல்கிற பிரிவு வந்து பார்த்தோன்னா எழுபத்தி ஏழுன்னு பார்த்தோம். அதே மாதிரி பிரிவுகள் பதினாலு பதினஞ்சு எதை சொல்லுது அப்படின்னா தேர்தல் தேதியை அறிவிக்கும் அதிகாரம் அளித்த சட்டப்பிரிவு தான் வந்துட்டு பதினான்கு மற்றும் பதினைந்து. அடுத்து பாருங்கள், தேசிய வாக்காளர் தினம். வாக்காளர் தினம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வருஷம் வருஷம் ஜனவரி இருபத்தி ஐந்து வந்து வாக்காளர் தினமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? பன்னிரெண்டாவது தேசிய வாக்காளர் தினம், இது வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க. பன்னிரெண்டாவது தேசிய வாக்காளர் தினம் எந்த ஆண்டு கொண்டாடப்பட்டதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. அப்போ இப்போ என்னென்னு கால்குலேட் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சிறந்த மாநில தலைமை தேர்தல் அதிகாரிக்கான விருது யார் கொடுத்தாங்க அப்படின்னா சத்யபிரதாப் சாகுக்கு தான் வந்து கொடுத்தாங்க. ஓகேங்களா? தமிழ்நாட்டுக்கு தான் இந்த விருது வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சிறந்த மாநில தலைமை தேர்தல் அதிகாரிக்கான விருது எந்த மாநிலத்துக்கு வழங்கப்பட்டது அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு அமைக்கப்பட்டது, சத்யபிரதாப் சாஹூ. அடுத்து கிராமப்புற மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் யாரால் நடத்தப்படுகிறது அப்படின்னா கிராமப்புற உள்ளாட்சி தேர்தலே வந்து பார்த்தோம் அப்படின்னா மாநில தேர்தல் ஆணையம் தான் வந்து எடுத்து நடத்துது. உள்ளாட்சி தேர்தல் மாநில தேர்தல் ஆணையம். அடுத்து இந்திய தேர்தல் ஆணைய தொடக்கம். ஓகேங்களா? இந்திய தேர்தல் ஆணையம் எப்போ தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி அஞ்சில் தொடங்கினாங்க. அதனால தான் ஜனவரி இருபத்தி அஞ்சு வந்து வாக்காளர் தினமாக வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்டது. அடுத்தது கிராம பஞ்சாயத்து பற்றி கூறும் சட்ட திருத்தம் எது அப்படின்னா கிராம பஞ்சாயத்து எழுபத்தி மூணு, நகர பஞ்சாயத்து வந்து எழுபத்தி நாலு. எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி மாநில தேர்தல் ஆணையம் வந்து எந்த ஆண்டு எந்த சட்டப்பிரிவின்படி உருவாக்கப்படுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் எழுபத்தி மூணாவது திருத்தத்தின்படி தான் வந்து மாநில தேர்தல் ஆணையம் வந்து அமைச்சிருப்பாங்க. அதுக்கான பிரிவு தான் வந்து பார்த்தோம். இரநூத்தி நாற்பத்தி மூணு ஐ மற்றும் இரநூத்தி நாற்பத்தி மூணு ஒய்னு பார்த்தோம். அடுத்து நகர பஞ்சாயத்து வந்து எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அமைக்கப்பட்டது. இந்தியாவில் நோட்டா அறிமுகம் செய்த ஆண்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு. அதே மாதிரி நோட்டாவை அறிமுகம் செய்த பதினான்காவது நாடு வந்து இந்தியா. விவிபேட் எப்போ அறிமுகம் பண்ணாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலில். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலாவது நாடு இந்தியா. ரெண் ரெண்டாயிரத்தி பதினாலு விவிபேட் அறிமுகம் பண்ணுறாங்க. அதே போல் நோட்டா அறிமுகமும் ரெண்டாயிரத்தி பதினான்கு தான். அடுத்தது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் தேர்தலில் எப்போ பயன்படுத்தினாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. ஸோ எண்பத்தி ஒம்போதில் வேறு என்ன பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி ஒம்போதில் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு தேர்தல் ஆணையர் இருந்த அமைப்பை வந்து மூன்று தேர்தல் ஆணையமாக மாற்றினாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது அப்போ தான் வந்துட்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரமே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேர்தலில் பயன்படுத்தினாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. Thank you.